முட்டி தேஞ்சிருச்சு சார் எனக்கு, ஸோ அதனால் நடக்கக்கூடாது, நான் தரையில் உட்காரக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி. இன்னும் நடந்தால் மேலும் தேஞ்சிருமா, ஸோ நடக்காமல் இருந்தால் ப்ரொஃபஷனா, அது ரொம்ப தப்பான மித். ஸோ எப்படி நமக்கு கிணத்துல வந்து தண்ணி இறக்க இறக்க சுரக்குதோ, முட்டியை வந்து நம்ம மொபைலாக வச்சுக்கிட்டு இருந்தால் தான் அந்த லூப்ரிகேட்டிங் ஃப்ளூயிட் வந்து சர்க்குலேட் ஆகும், கொஞ்சம் கொஞ்சம் சுரக்கும் சுரக்கும். ஸோ நம்ம எதை அவாய்ட் பண்ண சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டீப் கிளைம்பிங் இல்லை ஸ்டீப்பில் நம்ம இறங்குறது, ரொம்ப தரையில குத்த வச்சு உட்காது. அப்படி உட்காரும்போது என்னன்னா அந்த பெட்டலா மசில்ஸ் இது வந்து ரொம்ப கான்டாக்ட்ஸ் அதிகமாகும் போது நமக்கு வலிகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸ் இருக்கிறவங்க நடக்கக்கூடாதுங்கிறது ரொம்ப தப்பான விஷயம். எப்பவுமே பேஷண்ட் நடந்துட்டு இருக்கிறது எப்பவுமே நல்லது. ஸோ அப்பதான் வந்து ஜாயிண்ட் நம்மளுக்கு மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். மூவ்மெண்ட்ஸ் எப்போ ரெஸ்ட்ரிக்ட். நிறைய பேஷண்ட்ஸ் பார்க்குறோம் நடக்காம அப்படியே 3 வருஷம் 6 வருஷம் அப்படியே உட்காந்துட்டு முட்டி ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு வராங்க. அந்த பேஷண்ட் நடக்க வைக்கிறதுக்கே இன்னொரு 1 இயர் நாங்கள் போராட வேண்டியதாக இருக்கு. ஸோ எப்பவுமே முட்டி தேய்மானம்ங்கிற ஒரு டயக்னோஸ் பார்த்தோன்னா நடக்கக்கூடாது, வீட்டுக்குள்ள உட்காந்து நம்ம அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு கிடையாது. வயசாகிறோம். ஸோ நல்லா யங்கா மெயின்டைன் பண்ணி நல்லா எக்ஸசைஸ் பண்ணால் ரொம்ப தூரம் நடக்கலாம், எல்லாமே பண்ணலாம். நம்மளுக்கு ப்ராப்பர் ஃபுட்வேர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ நிறைய எல்லாமே பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துருச்சு. ஸோ ப்ராப்பர் வாக்கிங் ஷூஸ் இல்லாமல் நடந்தால் கண்டிப்பாக வந்து முட்டி வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.